லட்சு, நாளைக்கு ஸ்கூல் ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டல?
அதெல்லாம் முடிச்சிட்டேம்மா. அம்மா, எப்போம்மா ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவீங்க? மேம் கேட்டுகிட்டே இருக்காங்கம்மா.
நானும் கட்டணும் தான் வச்சு பார்த்தேன். இரு, அப்பா கிட்ட கேட்குறேன். ஏங்க, என்ன ஃபோன் பார்த்துன்னு இருக்கீங்க?
ஆ. சொல்லு கவி.
நாளைக்கு லட்சுக்கு ஃபீஸ் கட்டணுங்க. இது பாருங்க, எல்லா நகையும் வச்சாச்சு. இது ஒன்று தான் இருக்கிறது. இதையும் வச்சுட்டு எப்படியாவது அவளுக்கு ஃபீஸ் கட்டுற வேலையை பாருங்க.
கவி, இங்கே பாரு கவி, இந்த விளம்பரம், கொளத்தூர் கோல்டு ஃபைனான்ஸு.
ம்.
நம்ம சேட்டுக்களை நகை வச்சிருக்கோம்ல, இவங்க நம்ம கூட வந்து ஒரு கால் பண்ணால் போதுமா, அவங்களே வந்து ரெக்கவர் பண்ணிட்டு கிராமுக்கு 8,500 ரூபா தராங்க கவி.
ஆமாம். ம்.
அதுவும் குறைஞ்ச வட்டியில் 0.89 கவி.
ஏங்க, நிஜமா இது?
அதாங்க எனக்கு தெரியல, நம்ம கால் பண்ணி பார்க்கலாமா?
ஆ.
ஆ, கால் பண்ணுறேன், கொஞ்சம் பேசலாம்.
ம். ஹலோ, கொளத்தூர் ஃபைனான்ஸா?
Madam, yes madam, Kolathur gold finance தான் மேடம்.
என் பேர் வந்து கவிதா. நான் வந்து திருநெஞ்சூரில் இருக்கேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய ஜுவல்ஸ் எல்லாத்தையுமே கம்மியான ரேட்டில் நான் சேட்டு கடையில் வச்சுட்டேன் சார். அது நீங்கள் மீட்டு அதுக்கு மேலே ஏதாவது ரெக்கவர் பண்ணி கொடுக்க முடியுமா?
எங்களை ப்ராசஸில் உங்களோட பில் ஃபஸ்ட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
Okay sir.
அது என்ன ஜுவல்லுன்னு 916ஆ நார்மலான்னு பார்க்கலாம். நான் ஃபர்தர் 916 தான்.
916 தான் சார். ஆ.
ஓகே, உங்கள் பில் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபர்தர் நாங்கள் கொட்டேஷன் கொடுக்குறோம். அது என்ன வேல்யூ நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு பார்த்துட்டு உங்களுக்கு கைக்கு எவ்வளோ வரும்ன்றதை நான் உங்களுக்கு கொட்டேஷனாகவே அனுப்பிச்சிருவோம்.
Okay sir.
அதுக்கப்புறம் ஃபர்தர் ப்ராசஸ் என்னன்றது பார்த்துடலாம்.
சார், இப்போ நீங்களே நேரில் வந்துடுவீங்களா?
கண்டிப்பாக மேடம், நாங்களே டேரெக்டாக வந்து பேமெண்ட் பண்ணி அந்த ஜுவல் எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
Okay okay sir.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜுவல் டெஸ்டிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபர்தராக என்ன கேஷ் வருதுன்றது கேஷ் ஆர் ஆன்லைன் என்ன இருக்கோ பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே வருவீங்க. Okay sir, thank you sir, thank you so much.
Okay madam, most welcome.
இந்தாங்க மேடம், நகையை மூட்டை.
ம் சார்.
இந்தாங்கம்மா உங்கள் நகை செக் பண்ணி.
நன்றி ஜி. வாங்க சார்.
வாங்க மேடம், ஆஃபீஸ் போய்.
ஆ சரி.
இது ஃபுல்லாக வந்து நம்ம ஆஃபீஸ் தான் மேடம் ஃபுல்லாக.
இது ஃபுல்லாகவேவா?
ஆமாம் மேடம்.
Okay okay sir.
வாங்க மேடம்.
ஆ, உட்காருங்க.
மேடம், சார் பார்த்துட்டு மேடம்.
ஆ சரி.
ஆ, okay ma'am.
மேற்கொண்டு உங்கள் நகைக்கு இந்தாங்க.
Thank you sir.
Thank you sir. Thank you, thank you.
Most welcome.
ஏங்க பாருங்களேன், அதே நகை அதே கிராமு, ஆனால் சேட்டுக்கடையில் வெறும் 5 லட்சம் தான் கொடுத்தாங்க.
ஆமாங்க கவி, இங்கே 8 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க கவி.
ஆமாங்க, இனிமேல் நம்ம வைக்கிறதா இருந்தால் இங்கே தான் வைக்கணும். அதே நேரத்தில் வட்டியும் ரொம்ப கம்மிங்க.
ஆமாங்க கவி, என்ன கவி இது? கொளத்தூர்.
கொளத்தூர் கோல்ட் ஃபைனான்ஸ் கண்டிப்பாக இங்கே தான் வைக்கணும்.
கண்டிப்பாக. நல்ல வேலை, இப்போ செயினும் மோதிரமும் மிச்சம்.
மிச்சம். ஆமாங்க, இதே மாதிரி உங்கள் நகை கூட எங்கேயாவது சேட்டு கடையிலோ இல்லை பேங்க்லேயோ வச்சுட்டு திருப்பி மீட்ட முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? கொளத்தூர் கோல்ட் ஃபைனான்ஸ் கிட்ட போங்க. உங்கள் நகை திருப்பி மீட்டு அதுக்கேற்ற லாபத்தையும் அவங்க கொடுத்துருவாங்க. அதுவும் குறைஞ்ச வட்டியிலேயே வாங்கிக்கலாம். மேற்கொண்டு பணமும் ஏற்பாடு பண்ணி தருவாங்க. இவங்களுக்கு சென்னையிலேயே 2 பிரான்ச் இருக்குங்க. எது வசதியோ அங்கேயே நீங்கள் போய்க்கலாம்.